தோல் நோய் என்பது குணப்படுத்த முடியுமா முடியாதா? உடம்புல வந்து பித்த நாணங்கள் கூடினவன என்ன செய்யும்? அவன் உடல் உஷ்ணம் அதிகமாயிரும். உடம்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு போர்வை போல சின்ன குழந்தைகளை பார்த்தீங்கன்னா சிரங்குன்னுமா காலில் இருக்கும், சுத்தமில்லாமல் இருக்கக்கூடிய அதுக்கு என்ன, அது என்ன செய்வான்? எத்தனை ஊசி போட்டாலும் சரியாகாது. முதல்ல வந்து மருந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. உடம்புல கழிவுகள் வெளியேற்றி, இது எதனால, வாதத்தினால வந்துச்சா, பித்தத்தினால வந்துச்சா, உடம்புல வந்து விஷத்தனத்தினால வந்துச்சா அப்படின்னு. ரத்தம்லாம் நல்லா தான் இருக்கும். அந்த ஸ்கின்னுக்குள்ளே என்ன செய்யும்? உள்ள அந்த கிருமி உள்ளே போய் மனிதனுக்கு வந்து தோல் சம்பந்தப்பட்ட வியாதியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தோல் நோய் என்பது நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இது குணப்படுத்த முடியுமா முடியாதா அப்படின்ற எண்ணங்கள்லாம் நிறைய வரும். கையினா ஒரு கை ரெண்டு கை இருக்கு, கால்னா ரெண்டு கால் இருக்கு, இப்ப கண்ணுனா ரெண்டு இருக்கு, காதுனா இது என்ன செய்யணும்? உடம்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு போர்வை போல என்ன செய்ய, நம்ம உடம்புல வந்து தோள்கள் வந்து இருக்கு. இந்த தோல்ல வந்துச்சுன்னா இந்த வியாதியை வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரிப்படுத்த முடியும். எங்கெங்க வருது? நமக்கு வரும்போது தலைப்பகுதி இருக்கு. தலைப்பகுதி இருக்கும்போது பொடுகா வரும். இரண்டாவது வந்து முகத்தில் வரும். முகத்தில் என்ன செய்யும்? பருவா வரும். மூணாவது என்ன செய்யும்? நம்ம 16 வயசு, 15, 13 வயசுல இருந்து 21 வயசுல இருந்து தேமேலுன்னு சொல்லுவாங்க. என்ன, கழுத்துக்கு கீழே, இடுப்புல, முதுகுல, வயிற்றுல, இந்த மாதிரி என்ன செய்யும்? தேமல் வரும். அப்புறம் மூணாவது என்ன செய்யும்? அடி வயிற்றுல வரும். இதுதான் வந்து தோல் நோய்கள். அப்புறம் என்ன செய்யும்? மறைவான பகுதி, நம்ம உடம்புல வந்து மறைவான பகுதி எங்கே இருக்கோ, சூரிய ஒளி படாத இடத்துல எங்கே இருக்கோ அங்கங்கே அக்கில் வரும், காலில் வரும், அப்புறம் விரலில் வரும், கையில் வரும். கரப்பான் வியாதி, படை, பத்து, அரிப்பு, இந்த மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட எல்லா ஒரு 26 வகையான நோய்கள் வந்து பேர்கள் இருக்குது. இந்த பேர்கள்லாம் வர்றது காரணம் என்னன்னா, உடம்புல வந்து என்ன முக்கிய காரணம் வந்து பித்த நாணங்கள் கூடினவன என்ன செய்யும்? அவன் உடல் உஷ்ணம் அதிகமாயிரும். அப்போ உடல் உஷ்ணம் அதிகமான உடனே அவனுக்கு என்ன செய்யும்? மலத்தை நீரையும் வந்து மனிதனுக்கு என்ன செய்ய போக விடாது. மலத்தை நீ அடைக்கிறப்ப வந்து psoriasis இருக்கவனு கேளுங்க, எனக்கு ஒழுங்காக மலம் போகாது சார்னு வரும். மலச்சிக்கல் வந்துருச்சுன்னு. அப்போ மலச்சிக்கல் வந்து வெளியேற்றினேன். அப்போ ரெண்டாவது என்ன செய்ய, எனக்கு சரியான முறையில் நீர் வெளியேறல அப்படின்னுவாங்க. மூணாவது என்ன செய்கிற, உடம்புல வந்து வேர்வையும் வரல. அப்போ இந்த கழிவுகள்லாம் தேங்கி நின்றுச்சுன்னா ஃபஸ்ட்டு என்ன செய்ய, இந்த psoriasis வர்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணம். இரண்டாவது என்னன்னா, உணவு பழக்கம் மூலமாக வரும். நம்ம கண்ட மாதிரி சாப்பிட்றது அது மூலமாக வரும். அப்புறம் ஒவ்வாமையின் மூலமாக வரும். என்ன செய்ய, நமக்கு பிடிக்காத உணவோ இல்லை பிடிச்சதை வேற மூலிகை மூலமாக வரலாம். இல்லைன்னா என்ன செய்யணும், நம்ம சாப்பிட்ட உணவு விஷமாக மாறும்போது வரலாம். மூணாவது வந்து ஒரு நோய் வந்து அதிகமாகி அவங்கள மாத்திரை மருந்து சாப்பிடும்போது அதன் மூலமாக வரும். நாலாவது வந்து சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன செய்யும், அந்த தோல் வியாதி வரும். அஞ்சாவது என்ன செய்யணும், வெரிகோஸ். இந்த வெரிகோஸ் நரம்பு முடிச்சு வியாதின்னு பேர். அந்த நரம்பு முடிச்சு வியாதினா நம்ம உடம்புல வந்து இடுப்புல இருந்து கால் வரைக்கும் என்ன செய்யும், ரத்த ஓட்டம் கீழே போகாது, மேலே வராது. அப்போ என்ன செய்யும், அந்த ரத்த நாணங்கள் வந்து சுருண்டு பாம்பு போல் என்ன செய்யும், சுருண்டுக்கிறோம். அதில் வந்து என்ன செய்யும், பச்சையாக நிற்கும். அப்போ முடிச்சா நிற்கும். அப்போ அந்த முடிச்சா நிற்கும் போது கடுமையான வலி இருக்கும். அந்த கடுமையான வலி இருக்கும்போது என்ன செய்வாங்க, கையில் வந்து சொரிய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ சொரிஞ்ச உடனே அரிப்பாயிரும், அந்த இடத்துல புண்ணாயிரும். அப்போ அந்த நீர் வடியும் போது அதை சுற்றி என்ன செய்யும், அரிப்பு வந்துடும். மூணாவது வந்து வண்டுகள் மூலமாக வந்து நமக்கு தோல் நோய் வரும். பூச்சிகள் மூலமாக, பூரான் மூலமாக, அப்போ விசக்கடி மூலமாக இந்த மாதிரி தோல் நோய்கள் இருக்குது. இந்த விசக்கடி மூலமாக, பூரான் மூலமாக, வண்டுகள் மூலமாக இந்த வார விஷயங்களுக்கெல்லாம் வந்து உள்ள மருந்து சாப்பிடணும். உள்ள மருந்து சாப்பிட்டாத்தான் இந்த நோய்களெல்லாம் என்ன செய்ய முடியும், குணப்படுத்த முடியும். மேலேயும் நம்ம என்ன செய்கிறோம், மேலேயும் பூசுறதுக்கு மருந்து இருக்குது, அந்த மேலேயும் யூஸ் பண்ணலாம். அப்போ மேலேயும் யூஸ் பண்ணலாம், உள்ளேயும் நம்ம சாப்பிடலாம். இவ்வளோ இருக்கும்போது நம்ம சித்த வைத்தியத்தில் ஈஸியாக குணமாக்கலாம். இது வந்து பெரிய வியாதி கிடையாது, குணமாக்கக்கூடாது. அப்போ ஒரு மனிதன் வந்து வயிற்றுல இருக்கும், காலில் இருக்கும், நம்ம கையில் இருக்கும், இந்த மொழியில் இருக்கும். இந்த மொழியில் பார்த்தீங்கன்னா அப்படியேனா மீன் செகில் மாதிரி அவர் சொரிஞ்சார்னா என்ன செய்யும், அப்படியேனா உதிரும். அப்போ அந்த உதிரும் போது அங்கே பக்கத்தில் எது அந்த வேஷ்டி சட்டையெல்லாம் உதிர்ந்துடும். அப்போ என்ன செய்யணும், மறுநாள் எங்கே இருந்தான்னா அந்த உதிர்ந்தது மேலே படும்போது அந்த பங்கஸ் அந்த கிருமி என்ன செய்யும், அடுத்த பக்கம் ஒட்டிக்கிறோம். அந்த அடுத்த பக்கம் ஒட்டும்போது என்ன செய்யும், அந்த பக்கம் அரிப்பு வந்துடும். அப்போ என்ன செய்யும், அந்த அரிப்பு வந்தால் ஏன்னா அவர் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து அது எரிச்சல் வரந்தாட்டி கை என்ன செய்யும், சொரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த எரிச்சல் வந்து நீர் வந்தால் தான் என்ன செய்வார், அவர் கை எடுப்பார். அந்த மாதிரி தோல் நோய் இருக்குது. இன்னொரு நோய் தோல் நோய் இருக்குது, காலில் மட்டும் வரும். காலில் பார்த்தீங்கன்னா அந்த கால் பாதங்களில் சுற்றி வரும் வெடிப்பு. அப்படியே அருவா வெட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெடிப்பு வெடிப்பாக வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். அது பாத வெடிப்பு, அந்த பித்த வெடிப்பு அப்படின்னு நம்ம என்ன செய்வான், கிராமப்புறங்களில் உனக்கு பித்த வெடிப்பு வந்துருச்சுன்னுவாங்க. காலில் வெடிப்பு வந்துடும். அந்த மாதிரி சோரியாசிஸ்லாம் வரக்கூடியது. அந்த வெடிப்புக்கு வந்து நம்ம இதெல்லாம் மூல காரணம் என்னன்னா நம்ம உணவு பழக்கங்கள் சரியான வந்து பேதி ஆகாமல், உடல் சுத்தம் இல்லாமல், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து என்ன செய்யும், இதுதான் psoriasis வரக்கூடியது. இந்த மாதிரி வியாதிகளை வந்து நம்ம குணப்படுத்துகிறோம்னா மருத்துவம் மூலமாக தான், சித்த வைத்திய மருந்து மூலமாக தான் நம்ம குணப்படுத்த முடியும். அப்போ சித்த வைத்திய மருந்து இதுக்கு அழகான மருந்து இருக்குது. இப்போ என்ன செய்கிறோம், அந்த சோரியாசில் பல வகை, இப்போ எத்தனை வகை என்ன சொல்லியிருக்கோம், அத்தனை வகை இருக்கும்போது மறைவான பொருள்களை வந்து இட்சிங் அரிப்பு இருக்கும். மறைவான பகுதியில் என்ன யூரின் போனாங்கன்னா அரிப்பு வந்துடும், கடுப்பு வரும், நீர் வந்து அடிக்கடி வந்து என்ன செய்யும், எரிச்சல் வந்து வெளியே வரும். அப்போ என்ன செய்யும், அந்த இடத்துல புண்ணாயிரும். அந்த மறைவான பகுதியில் புண்ணாயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதை காட்டிலையும் வந்து சுகர் இருக்கவங்களுக்கு என்ன செய்யும், இதுதான் மெயின் காரணம். சுகரை கட்டுப்படுத்தாம விட்டாங்கன்னா அந்த psoriasis வந்து அந்த இடத்துல புண்ணாயிரும். அப்போ அது குணப்படுத்துறது ரொம்ப சிரமம். அந்த மாதிரி பேஷண்ட்கள் இதெல்லாம் வந்து முத்தின ஸ்டேஜ், ஒரு ஆரம்ப ஸ்டேஜ், கிரானிக் பேஷண்ட்டு. அந்த கிரானிக் பேஷண்ட்லாம் வந்து இந்த சோரியாசிஸில் வரக்கூடிய இதெல்லாம் வராமல் தடுக்கணும்னா ஒன்று என்ன செய்யணும், 6 மாதத்துக்கு ஒருக்கா அவனுக்கு பேதி ஆகணும், பேதிக்கு மருந்து சாப்பிடணும். உடல் பருமனை வந்து என்ன செய்யணும், ஒருநிலைப்படுத்தணும். சுகர் இருந்தால் அதை கட்டுப்படுத்தணும். சுகர் வியாதி கிடையாது. அந்த இன்சுலின் பேங்க்ரியாஸ் உறுப்புகள் சுரக்கக்கூடிய வந்து சுரந்துச்சுன்னா அதிகமாக சுரந்தால் குறைக்கிறதுக்கு மருந்து இருக்குது. அப்புறம் சுரக்கலைன்னா சுரக்க வைக்கிறதுக்கு மாத்திரை கொடுப்பாங்க. இந்த மாதிரி மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு நம்ம உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும்போது என்ன செய்யும், அவங்களுக்கு இந்த ஸ்கின் டிசீஸ், psoriasis, தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருது. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம தலையில் என்ன நல்லெண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா இது வந்து வராது, உடல் வந்து சுத்தமாகணும். பெண்கள் வந்து என்ன செய்யணும், முகத்தில் வருதுன்னா மஞ்சள் கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் கிழங்கு, அந்த மஞ்சள் கிழங்கை உரசி முகத்தில் போட்டான்னா அந்த முகப்பருவெல்லாம் போயிடும். இரண்டாவதாக கஸ்தூரி மஞ்சள், ஆவரம்பூவு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் எடுத்து என்ன செய்யும், நம்ம குளிக்கிறதுக்கு இழுப்ப அரப்புன்னு பேர். உசிலம்பொடியில் இருக்கக்கூடிய உசில இலையில செய்யக்கூடிய ஒரு அரப்பு, அந்த சியாக்கா, அந்த பவுடரை 3 மிக்ஸ் பண்ணி நம்ம முகத்தில் போட்டோம்னா முகம் வந்து பளபளப்பாயிரும். பெண்களுக்கு பாருங்கள், 13 வயசுலேருந்து 21 வயசில் பெண்கள் முக அழகு வந்து எது, முகம்தான். அந்த முகத்தை யாராச்சும் 100க்கு 30 பேர் பாருங்கள், முகம் சொல்லையாக இருக்கும், புள்ளி புள்ளியாக இருக்கும், இல்லைன்னா செய்ய அந்த சதைகளில் வந்து வெடிப்பாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா நிறையா வந்து வாசனை திரவைகள், வாசனை திரவியம் வந்து அதை போட்டால் சரியாக அழகாயிருவோம், சிவப்பாயிருவோம், பளிச்சுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி அழகு ஸ்தானங்களை என்ன செய்கிறேன், நம்ம முகத்தில் வந்து பூசுறது. அந்த முகத்தில் பூசணுன்னா அந்த என்னுடைய சின்ன வந்து அந்த தோலில் இருக்க கிருமிகள்லாம் நிறைய உருவாகி இந்த மாதிரி போயிடும். இந்த கிருமியை கொள்றதுக்கு தான் என்ன செய்கிற, அந்த காலத்தில் மஞ்சக்கிழங்குன்னு சொல்கிறக்கூடிய அதை கல்லில் உரசி அதை எடுத்து போட்டாங்கன்னா முக பளபளப்பாக இருக்கும். எதுவே நீங்கள் போட வேண்டியதில்லை, வாசனை திரவிய போட வேணாம், இயற்கையான இருக்கக்கூடியது. மஞ்சக்கிழங்கு போடுறோம், கஸ்தூரி மஞ்சள் இப்போ யூஸ் பண்ணுறோம். மூணாவது வந்து என்ன செய்கிறோம், இந்த இழுப்பு அரப்புன்னு சொல்லி உசிலம்பொடி சொல்லக்கூடியதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நாலாவது வந்து என்ன செய்யறோம், ஆவரம்பூ இருக்கு பார்த்தீங்களா, ஆவரம்பூ. இந்த ஆவரம்பூ வந்து நம்ம எடுத்து பவுடர் பண்ணி முகத்தில் போடும்போது முகம் வந்து ரொம்ப அழகா இருக்கும். கிருமி எல்லாம் வந்து உடனே அழிஞ்சிரும். அந்த முகத்தில் வந்து கவலையினால என்ன செய்யும், புள்ளி புள்ளியா இருக்கும், அந்த கருப்பு இருக்கும். இந்த கருப்பு எல்லாம் வடுகுன்னுவாங்க, இந்த மங்குன்னுவாங்க. தமிழில் வந்து நம்ம கிராமப்புறங்களை பார்த்தோன்னா கவலையினால மங்காயிருச்சு வடுகாயிருச்சுன்னுவாங்க. இந்த மாதிரி முகத்தில் இருக்கவங்களுக்கு ஆவரம்பூவை எடுத்து நம்ம பவுடர் பண்ணி கஸ்தூரி மஞ்சள், சிச்சிலி கிழங்குன்னு பேர், அதையும் எடுத்து பவுடர் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம முகத்தில் பூசினோம்னா நல்லா பளிச்சுன்னு தெரியும், வெளிச்சமாக இருக்கும், முகம் வந்து அழகா இருக்கும். அப்படி இல்லையா, இரவு படுக்கும்போது நாட்டுக்கோழி முட்டை என்னுடைய வெண்கரு எடுத்து கண் விழி போக பிருவத்து கீழே இருக்கக்கூடிய பகுதியில் இதிலிருந்து மலையிலிருந்து என்ன செய்யறான், அந்த வெள்ளை கருவை எடுத்து நம்ம என்ன செய்யறோம், முகம் முழுதும் வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். முகம் முழுதும் பூசிடணும். பூசிட்டு 2 மணி நேரம் கழிச்சு என்ன செய்யறான், அதை பேஸ் வாஷ் பண்ணி நல்லா வந்து சுடுதண்ணி எடுத்து பஞ்சில் துணைச்சு அப்படியே எடுத்து என்ன செய்யறான், எடுத்துறோம். எடுத்த பின்னாடி மறுநாள் என்ன செய்யறான், கேரட் இருக்கு பார்த்தீங்களா, கேரட் எடுத்து அதில் ஜூஸ் எடுத்து அதே மாதிரி இரவுல படுக்கும்போது என்ன செய்கிற, முகத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் எல்லா பகுதியும் வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு காலையில் குளிச்சுக்கலாம். இந்த காலையில் குளிக்கும் போது அந்த முகத்தில் இருக்க பருவு, அந்த வெடிப்பு, அந்த குண்டு மாதிரி குழி, இந்த மாதிரி இதெல்லாம் என்ன செய்யும், அந்த ஸ்கின்னுக்கு வேண்டிய சத்து உள்ளே போய் அந்த கிருமிகளை என்ன செய்யும், வெளியேறுகிறோம். அந்த வெளியேறும் போது அது என்ன செய்யும், முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். முகத்தில் எந்த வித பள்ளங்கள் வராது. இதுதான் நம்ம வந்து இயற்கையான மருந்து. அப்படி இல்லையா, மூணாவது என்ன செய்வான், அந்த காலத்தில் வந்து நம்ம உடம்புல வந்து பித்தம் கூடுறனால தான் அந்த பருக்கள் கூடுது. எண்ணெய்கள் வந்து கம்மியாக தேய்க்கணும், ஓம ஆயில் பார்த்து எடுக்கிறோம். அப்போ அந்த மருதாணி எதுக்கு வச்சாங்கன்னா, நம்ம உடம்புல வந்து பித்தத்தை குறைக்கிறதுக்காக என்ன செய்வாங்க, மருதாணியும் மஞ்சளும் அரைச்சி நெகத்தில் பூசுவாங்க. நெகத்தில் வச்சு உள்ளங்கையில் வந்து என்ன செய்யும், உள்ளங்கையில் வச்சு தோசை மாதிரி எடுத்து அதை வச்சு 10 விரல்களையும் வைக்கலாம், காலில் வைக்கலாம், விரல்களை வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்ம பித்தங்கள் வந்து குறைஞ்சிரும். பித்தம் குறையும் போது என்ன செய்யும், முகத்தில் இருக்கிற அந்த கிருமிகள் வந்து அழிஞ்சிரும், நம்ம சூடாகாது, உடம்புல வந்து இருக்கும். இது வந்து முகத்துக்கு வேண்டிய மருந்து. அப்படி இல்லையா, தயிர் இருக்குது பார்த்தீங்களா, தயிர். அந்த தயிரை ஒரு நாளைக்கு எடுத்து என்ன செய்யலாம், முகத்தில் வந்து நைட்டு வந்து மேலே பூசிக்கிற வேண்டியது. நைட்டில் பூசிட்டு மறுநாள் காலையில் இருந்தால் செய்கிறோம். இந்த இழுப்பு அரைப்பை எடுத்து நம்ம பேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பேஸ் வாஷ் பண்ணும்போது அது என்ன செய்யும், முகத்தில் இருக்கிறது வெளியேறிடும். அதே மாதிரி தலைக்கு நம்ம என்ன செய்யணும், பொடுகுன்னு சொல்லக்கூடியது. இந்த பொடுகு இருந்தாலே என்ன செய்யும், முடிகள்லாம் பெண்களுக்கு கொட்டிடும். அப்போ அந்த இடத்துல என்ன செய்யும், சொட்டை அவளுக்கும். சொட்டை அவளுக்கு பெண்களுக்கு என்ன அழகு, முடிதானே அழகு. 18 வயசு பண்ண பார்த்தா முடியே இருக்காது, அந்த இடத்துல பள்ளமாக இருக்கும், முடி வளராது, பாதியில் கட்டாயிரும், அதே பாதி மனம் உளைச்சலாகும். இதுக்கு என்ன செய்கிறேன், நம்ம நவீன காலத்தில் போய் எங்கெங்கே சாம்பு வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த சாம்பெல்லாம் நம்ம போடக்கூடாது. அழகான ஒரு மருந்து இருக்குது. சாம்பு போடாமல் நம்ம இயற்கையாக இருக்கக்கூடிய இந்த சோத்துக்காத்தாழை இருக்குது பார்த்தீங்களா? சோத்துக்காத்தாழை சோறை எடுத்து தலையில் நல்லா என்ன குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் அந்த சோறை எடுத்து நல்லா கழுவணும். மேத்தோலை பச்சையை எடுத்துட்டு ரெண்டு பக்கம் கீறிட்டோம்னா கீத்தா எடுத்தோம்னா உள்ளே வெள்ளையாக இருக்கும், நல்லா வெள்ளை தும்ப கலரில் இருக்கும், வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதை எடுத்து தண்ணியில் அலசி நல்லா கொஞ்சம் போல் எடுத்து தலையில் நல்லா அந்த எங்கன்னா முடி கொட்டுதோ சொத்தையாக இருக்கோ அந்த இடத்துல தேய்ச்சிட்டு நல்லா குளிச்சிருங்க, அரப்பு போட்டு குளிச்சிருங்க. இரண்டாவதாக வெட்பாலைன்னு சொல்லக்கூடிய உங்கள் ஏரியாவெலாம் நிறையா இருக்கும் மரங்கள் வந்து காய் விரல் மாதிரி தொங்கும் வெட்பாலை. அந்த வெட்பாலத்தை எடுத்து அதனுடைய இலையை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு ஒரு குலையை எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. வெட்பாலை தைலம் 150 எண்ணெய் இல்லைன்னா அரை லிட்டர் எண்ணெய், அந்த அரை லிட்டர் கைப்பிடி அளவை போட்டு சூரியன் புடத்தில் வைக்கணும். சூரியன் புடம் வைக்கும்போது பிளாஸ்டிக்கில் வைக்கக்கூடாது, அலுமினியம் பாத்திரம் இல்லைன்னா சில்வர் பாத்திரம் இந்த மாதிரியில் போட்டு சூரியன் போட ஒரு 5 நாளைக்கு போட்டீங்கன்னா அந்த கலர் வந்து ப்ளூ கலராக மாறிடும். அதனுடைய எக்ஸ்ட்ராக்கு வந்து கரைஞ்சிரும். அந்த கரைஞ்சதை எடுத்துட்டு என்ன செய்யற, வடி கட்டிட்டு 50 தேங்காய்னா 50 அந்த வெட்பாலை எண்ணெய் எல்லாம் கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த முடியை போட்டுட்டு வாங்க, முடியை கொட்டுறது நின்றும். இது இயற்கையான முறையில் எந்த கட்டாக இருந்தாலும் முடியை முளைக்கலைன்னு வச்சுக்கோங்க, அந்த முடி முளைச்சிரும். இது ஈஸியான மெத்தடு. இது நம்ம கிராமத்தில் கிடைக்கக்கூடியது. இது தலையில் இருந்த பொடுகாக இருந்தாலும் பொடுகும் போயிடும், டிராண்ட்ரப்பாக இருந்தால் போயிடும், முடியும் கொட்டாது, முடியும் நல்லா வளரும். இது ஒரு மருந்து தலைக்கு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வந்து சோரியாசிஸ் வந்து மீன் செகில் மாதிரி இருக்குன்னு வச்சுங்க, இதுக்கெல்லாம் வந்து மருத்துவரை நாடணும். அதுக்கு வந்து பாசான முறையில் இருக்கக்கூடிய மருந்துகள் வந்து நாங்கள் என்ன செய்ய, அவங்க உடம்பை பார்த்து நாடியை பார்த்து வாதமாக பித்தமாக பார்த்து அதுக்குள்ள மருந்து நாங்கள் கொடுப்போம். இந்த பாசானை கொடுக்கும்போது இப்போ வீரம் பூரம் சொல்லக்கூடிய மருந்து வந்து மருத்துவம் உதவியோட ஆலோசனை பேரில் தான் அந்த மருந்து சாப்பிடணும். அப்போ அதுக்கு கொடுக்கும்போது என்ன செய்ய, இந்த சோரியாசிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்ய குறைஞ்சிரும். இந்த சோரியாசிஸ் உடம்புல இருந்தாலுமே தூக்கம் இருக்காது, என்ன செய்ய அவங்க இங்கே உட்கார முடியாது, மன உளைச்சல் அதிகமாகும், வீட்டில் வந்து பிரச்சனையாகும், அப்போ காசுலாம் விரயமாகும். இன்னும் உடம்புல வந்து ஒரு இடத்துல எரிஞ்சா உடம்பு முழுவதும் போயிடும். நம்ம உடம்புல வந்து அது ரத்தம்லாம் நல்லா தான் இருக்கும், அந்த ஸ்கின்னுக்குள்ளே என்ன செய்யும், உள்ள அந்த கிருமி உள்ளே போய் கையில் வந்துச்சுன்னா அப்படியே இருந்து உடம்பு முழுவதும் போய் என்ன செய்யும், அரிப்பு வந்து கையில் இங்கே சொரிஞ்சா அரிப்பு இருக்கும், அங்கே வந்து அப்படிமா என்ன செய்யும், உடம்பு முழுவதும் அது சுற்றி வளைச்சு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மருந்து உள்ளே கொடுத்தா அந்த கசப்பான பொருள் மருந்துக்குள்ளே போனால் தான் அது வெளியேறும். அப்போ அந்த வியாதி குறையும் தட்டி என்ன செய்யணும், இந்த தோல் சம்மந்தப்பட்ட அந்த சோரியாசிஸ்க்கு வந்து மருந்து சாப்பிடணும். மருந்து சாப்பிட்டா உள்ளே சாப்பிட்றதுக்கு என்ன செய்வோம், நாங்கள் பரங்கிப்பட்ட சூர்ணம் கொடுப்போம், திரிபால கற்பம் கொடுப்போம், இந்த வீரம் உள்ள மருந்துகள் கொடுப்போம். மேலே பூசுறதுக்கு என்ன செய்வோம், இந்த மாதிரி சீமகத்தின்னு பேர். நம்ம கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா ரோட்டோரம் பார்த்தீங்கன்னா ஆவரம்பூ மாதிரியே இருக்கும். இந்த ஆவரம்பூ மாதிரியே அதுவும் இருக்கும். பூ வந்து மஞ்சள் கலராக இருக்கும். அப்போ அந்த மஞ்சள் கலர் இருக்கக்கூடிய சோரியாஸ் இருக்கக்கூடிய அதனுடைய இலையை எடுத்து தேங்காய் எண்ணெயில் அரைச்சி எங்கனங்கன்னு ஒரு அந்த மீன் செகில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செகிலில் இருக்கக்கூடிய பகுதியில் அரைச்சி நம்ம பூசிட்டோம்னா, பூசி ஒரு 5 நிமிஷம் என்ன செய்யணும், வெயிலில் வந்து உணரணும். உணர்ந்துட்டு நீங்கள் போடுங்க, 4 வேளை போடுங்க. போட்டுட்டு இந்த எண்ணெயை காய்ச்சி இலையை வந்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி வடிகட்டி வச்சுட்டு அப்படியே நான் போடுங்க. அது சோரியாஸை எங்கே வரும்னு போடும். உள்ள மருந்து சாப்பிடணும். சாப்பிட்டு போகும்போது எப்படியா உட்காந்த சோரியாஸை பல வருடங்களானாலும் சரி, கிரானிக் கேஸாக இருந்தாலும் சரி, உடம்பு முழுதும் இருந்தாலும் சரி, அந்த மீன் மாதிரி செயில் செயில் வந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சோரியாசஸுக்கெல்லாம் அழகான மருந்து அது. தேவைன்னா நீங்கள் வீட்டிலே போட்டுக்கலாம். அப்படி முடியலை அப்படின்னா எங்கள் அலங்காநல்லூர் இருக்க பாரம்பரிய சித்த வைத்தியம் கார்த்திகா மூலிகை சித்த வைத்தியத்தில் வந்து நீங்கள் ஆலோசனை பேரில் வந்து வாங்கி மருந்துகள் வாங்கி சாப்பிட்லாம். இது வந்து சோரியாசஸ்ன்றது பல நாளாக்கள் வந்து உடம்புல இருக்கக்கூடியது. ஆனால் உடனே போகாது. இதுக்கு ஒரு சில காலங்கள் இருக்குது, நேரங்கள் இருக்குது, அதனுடைய டோஸ் இருக்குது. பூராங்கடிச்சுன்னு வச்சுக்க, கரெக்டாக அம்மாசி அன்னைக்கு என்ன செய்யும், அரிப்புத்தன்மை வரும், தானாக வரும். ஒரு 3 நாளைக்கு இருக்கும், 3ஆம் நாள் போயிடும். அப்புறம் என்ன செய்யும், அடுத்த ஒரு 15 நாள் கழிச்சு அப்படி சொரிஞ்சோடனே சிவப்பாயிரும். அப்போ சிவச்சோடனே என்ன செய்யும், அரிப்பு வரும். அரிப்பு வந்து என்ன, அப்புறம் ஒரு 10 நாளைக்கு, அப்புறம் 3 நாள் காணாமல் போயிடும். அப்புறம் திருப்பி என்ன செய்யும், வரும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது என்ன செய்யலாம், மருந்துகள்லாம் இருக்குது. நீங்கள் எவ்வளவோ பார்த்துருப்பீங்க, எங்கெங்கெல்லாம் பார்த்தா சரியாகாது. ஆனால் சித்த மருத்துவத்தில் வந்து விசகடியிலிருந்து இந்த தோல் சம்மந்தப்பட்ட வியாதிக்கு அழகான மருந்து இருக்குது, அமிர்தமான மருந்து இருக்குது. நீங்கள் உணவு என்ன செய்யணும், எங்கிட்ட வரும்போது உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் இந்த சோரியாசிஸை குணப்படுத்த முடியும். முதல்ல வந்து மருந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. உடம்புல கழிவுகள் வெளியேற்றி, இது எதனால், வாதத்தினால வந்துச்சா, பித்தத்தினால வந்துச்சா, உடம்புல வந்து விஷத்தனத்தினால வந்துச்சா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்தபடி மருந்து கொடுத்து இது குணமாக்கிறதுக்காக நல்ல மருந்தெல்லாம் இருக்குது. மருத்துவ ஆலோசனை பேரில் வந்து கிரானிக் கேஸு இந்த சோரியாசிஸை குணப்படுத்தணும்னா மருத்துவ ஆலோசனை பேரில் தான் இது குணப்படுத்த முடியும். சாதாரண வண்டு கடிப்பு, இந்த அரிப்பு, கரப்பான் இதெல்லாம் வந்து நான் ஃபஸ்ட் எய்டு சொன்னேன் பார்த்தீங்களா, தலையில் பொடுகு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து என்ன செய்யலாம், போட்டு குடிக்கலாம். ரத்தத்தை சுத்தப்படுத்தணும்னா என்ன செய்யலாம், நீங்களே என்ன அருகம்புல் இருக்குது பார்த்தீங்களா, அருகம்புல், இந்த அருகம்புல்லை ஒரு பிடி அளவு எடுங்க. ஒரு பிடி எடுத்து 3 லிட்டர் தண்ணி, 3 லிட்டரில் ஒரு 5 லிட்டர் தண்ணிக்குள்ளே அந்த அருகம்புல்லை என்ன செய்றீங்க, நல்ல இதெல்லாம் இல்லை கழுவிப்புட்டு அதுக்குள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு மூடி வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இன்னைக்கு போட்ட அருகம்புல்ல இன்னைக்கு முழு குடிங்க, மறுநாள் தூக்கி போட்டுருங்க, மறுநாள் போடுங்க. இப்படி போட்டீங்கனாலே வந்து என்ன செய்யும், ரத்தம் வந்து சுத்தமாயிரும். உப்பு தண்ணியாக இருந்தாலும் நல்ல தண்ணியாக மாறிடும். உடலில் வந்து என்ன செய்யும், இந்த சோரியாசிஸ் சொல்லக்கூடிய இந்த அரிப்பு, நமைச்சல், சொறி சிரங்கு இந்த மாதிரி விஷயங்களை என்ன செய்யும், அது குணமாக்கும். இந்த அருகம்புல் அவ்வளோ அருமையான மருந்து, ரத்தத்தை சுத்தப்படுத்துறது. இந்த அருகம்புல் நம்ம செய்யலாம். அதே மாதிரி வெந்தயமும் நம்ம என்ன செய்யலாம், அரிப்பான பகுதியில் வந்து மேலே பூசலாம். இதுக்கான கஷாயங்கள் இருக்குது, நிலவேம்பு கஷாயமும் இருக்குது, ஆடுதுனா பாலை இருக்குது, இந்த மாதிரி மருந்துகள்லாம் நிறையா இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மருந்து நம்ம கொடுக்கும்போது அந்த சோரியாசிஸ் நம்ம உடம்புல இருந்து காணாமல் போயிடும். கவலை வேண்டியதில்லை, தூக்கம்லாம் வரும். நீங்கள் இதை சாப்பிட இருந்தால் தூக்கம் வராது, மன உளைச்சலாகும், பல நாள் தூங்கியா இருக்கும், உணவு சாப்பிட முடியாது. நம்ம உடம்புல என்ன செய்யும், கலர் சேஞ்ச் ஆகும், பத்தாகும், தோலில் வந்து உரியும். அப்போ வெளியில் நம்ம போகிறதுக்கு சங்கட்டமாக இருக்கும். நிறையா பேர் என்ன இந்த சோரியாசை வந்து ஒரு நல்ல விஷயங்களுக்கு ஒரு 10 பேர் பழகுற இடத்துக்கு போக முடியல, மனசு வந்து குள்ளமாக இருக்கு, ஐயோ இப்போ உடம்புலாம் இருக்கே, இது எப்படி நம்ம வெளியே போகிறது அப்படின்லாம் நிறைய என்ன செய்கிறேன், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம வராமல் இருக்கணும். நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டோம்னா இந்த சித்த மருத்துவத்தில் அழகான மருந்து இருக்குது. இதுக்கு என்னன்னா முக்கிய உணவு கட்டுப்பாடு இருக்கணும், மன அழுத்தம் இருக்கக்கூடாது. மன அழுத்தத்தினால சோரியாசிஸ் வருதுன்றாங்க. நம்ம யார் மன அழுத்தம் இல்லாமல் இருக்கான்? அப்போ மன அழுத்தம் இருக்கும்போது இந்த சோரியாசிஸ் இருக்கும். இந்த இதெல்லாம் சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்போம். ஒரு அரை மணி நேரம் வந்து அவருக்கு வந்து பயிற்சி, மூச்சு பயிற்சி கொடுப்போம், தியானம் கொடுப்போம். இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன செய்யும், தானாக வந்து என்ன செய்யும், அந்த psoriasis வந்து குறைஞ்சிரும். குறையும் போது மருந்து சாப்பிடும்போது என்ன, இதில் 50%னா அதில் ஒரு 50%, 100% குணமாக்கிக்கிறோம். psoriasis குணமாகலாம் கிடையாது, வியாதி கிடையாது. அதே மாதிரி பாரம்பரியம் வரக்கூடிய, இப்போ எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, எங்கள் தாத்தாவுக்கு இருக்குது அப்படின்னா அது ஒரு சிலர் வரும். அது வந்து என்ன செய்ய, கட்டுப்படுத்த முடியும். அந்த பரம்பரையாக வரக்கூடிய வியாதிக்கு வந்து அவர் அதிலிருந்து என்ன செய்யலாம், நிவர்த்தி பண்ணி கட்டுப்படுத்த முடியும். உடம்புல இருந்தாலும் கூட அவர் நல்லா சாப்பிட்ற மாதிரியும் தூங்குற மாதிரியும் நல்லா உடம்புல வந்து எந்த கஷ்டம் இல்லாமல் இருக்கிற மாதிரி செய்யலாம். அந்த பரம்பரையாக வரக்கூடிய வியாதிக்கு நம்ம உடம்புல வரக்கூடிய வியாதியை ஈஸியாக குணமாக இருக்குது. சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்குது, மூச்சு பயிற்சி இருக்குது, யோகா இருக்குது. இதுதான் நம்ம செஞ்சோம்னா இந்த தோல் நோயாத குணப்படுத்திடலாம். இது ஒன்றும் பெரிய வியாதி இல்லை, குணப்படுத்தக்கூடிய வியாதி தான், கட்டுப்படுத்தக்கூடிய வியாதி தான். இது குழந்தைகள் முதல் பெரியவர் வரை வரக்கூடியது. சின்ன குழந்தைகளை பார்த்தீங்கன்னா சிரங்குன்னுமா, காலில் இருக்கும் சுத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய, அதுக்கு என்ன, அது என்ன செய்வான், அந்த சிரங்குக்கு வந்து எத்தனை ஊசி போட்டாலும் சரியாகாது. அது சின்ன மருந்து, வேற ஒன்றும் இல்லை. வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய குப்பை மேனியும் பேர், அந்த குப்பையில் தான் மேனி. உடம்பு வந்து குப்பையாக இருக்கிறத மேனி ஆக்குறதுக்காக அந்த குப்பைமணி என்ன செய்ய, எடுத்ததும் அரைச்சதும் என்ன செய்ய, சாறு எடுத்ததும் மேலே பூசி விட்டுருவாங்க. பூசினா ஒரு 5 நிமிஷம் என்ன செய்யும், அந்த கால் உடம்புல இருந்த சிரங்கு அந்த புண்ணில் இருக்கக்கூடிய நீரை பூரா இழுத்து அவங்க கொஞ்ச நேரம் காந்தும், கொஞ்ச நேரம் குழந்தை கத்தும். கத்துன ஒரு அரை மணி நேரத்துக்கு என்ன செய்யும், கூப்பிட்டதை என்ன செய்வாங்க, அப்படியே குளிப்பாட்டிட்டுருவாங்க. அப்படி ரொம்ப அதிகமாக இருக்குன்னா, சிரங்கு உடம்புலாம் இருக்குன்னா அரைச்சங்கு குப்பைமணி சாறை எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல கொடுத்துருவாங்க. அரைச்சங்கு தான். அந்த குழந்தையினுடைய வயசு 5 வயசுக்கு மேலே இருக்கா அரைச்சங்கு, 5 வயசு கீழே கொடுக்க மாட்டாங்க. 5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைகளுக்கு என்ன செய்ய, அரைச்சங்கு 2 நாள் கொடுத்தா போதும். 3ஆம் நாள் பேதி ஆயிரும். பேதி ஆச்சுன்னா உடம்புல இருக்கிற எல்லாமே போயிடும். இந்த குப்பைமணிக்கு வந்து உடம்பு வந்து குப்பையாக இருக்குது, மேனி ஆக்குறது அது பேர், அதான் குப்பை மேனி பேர். அது குழந்தைகளுக்கு வர சிரங்குகளுக்கு அழகான மருந்து. அதை நம்ம பூசினாலுமே என்ன செய்யும், உள்ளேயும் குடித்தாலும் போயிடும். அப்படி இல்லையா என்ன செய்யும், 12 வயசு 20 வயசுனா அரைச்சங்க என்ன செய்யும், விளக்கணை கொடுத்துருவாங்க. அது என்ன செய்யும், 4 தடவை 5 தடவை பேதி ஆயிரும். உடம்புல இருக்க அந்த உடல் சூடு, பித்தம், கழிவு எல்லாமே என்ன செய்யும், வயிற்றை சுத்தம் பண்ணிடுறோம். வயிற்றை சுத்தம் பண்ணாலே உடம்பு சுத்தமாயிரும். உடம்பு சுத்தமாயிட்டு என்ன செய்யும், நல்லா சீயக்காய் போட்டு குளிச்சிட்டாருன்னா ஆயில் பத்து எடுத்துட்டாங்கன்னா சரியாயிரும். குழந்தைகளுக்கு இந்த சிரங்கு குணப்படுத்தலாம், இந்த சோரியாசிஸ் குணப்படுத்தலாம். இந்த இயற்கை மருத்துவத்தை நம்ம பண்ணும்போது அது பண்ணலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து நிறையா சோப்புகள், வாசனை திரவியம் சிறந்த சோப்புகள் வந்து நம்ம என்ன செய்கிறோம், அதைத்தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த வாசனை திரவியம் பயன்படுத்தும் போது அந்த ஸ்கின் என்ன செய்யும், ட்ரை ஆயிரும், காஞ்சிரும். அந்த காஞ்ச உடனே ஈரப்பசை இருக்காது, எண்ணெய் பசை இருக்காது. இந்த எண்ணெய் பசை இல்லைன்னா ஈஸியாக அந்த கிருமி உள்ளே போய் அந்த ஸ்கின் வறண்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு நீர் வந்து என்ன கட்டியாகி தோல் எல்லாம் வறட்சியாகி அது அரிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் அது வரக்கூடியது. இதுதான் psoriasis. ஈஸியாக நம்ம குணப்படுத்தலாம். இது வரைக்கும் என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.